Ave Maria, gratia plena.
அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நிச்சயமா கடவுளுடைய அருளால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன். அன்னை மரியாளுடைய பரிந்துரை தேவையா? நேரடியாக கடவுள்கிட்ட கேட்கலாமா? எதுக்கு இடையில ஒரு ஆள்? அப்படிலாம் விவிலியம் அதிகமாக படித்து தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. ஆனால் விவிலிய அடிப்படையில் பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டு காலத்துலேருந்து அதுதான் முறை. எது? ஒரு அரசனுடைய தாய் அரசி. அந்த அரசிக்கு என்ன வேலை? அரசாட்சியில் அரசவையில் அவருக்குன்னு ஒரு மதிப்பு மிக்க வணக்கத்துக்குரிய ஒரு இடம் அரியணை இருக்கும். நம்ம 1 அரசர் 2:19-20 இன்னும் தெளிவாக பார்க்குறோம் பாருங்களேன். அப்போ அந்த அரசு என்ன செய்வாங்க? அவங்களுடைய விண்ணப்பங்களை வேண்டுகோளை அரசர்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. அது முக்கியமான பணி, அரசியலுடைய முக்கியமான பணி அல்லவா? அப்போ அன்னை மரியாள் மூவொரு கடவுளுடைய அரசாட்சியில அரசவையில முக்கியமான மதிப்பு மிகு அரியணையில இருக்கிறார். அப்ப கடவுள் அந்த அரசியாக அன்னை மரியாளுக்கு என்ன பணியை கொடுத்திருக்கிறாரு? தன் பிள்ளைகளுக்காக. இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் அன்னை மரியாளுடைய பிள்ளை, மனுக்குலத்தின் தாய் மரியாள். அந்த பிள்ளைகளுக்காக வேண்டணும், விண்ணப்பம் கொடுக்கணும். அது ஒரு முக்கியமான பணி அல்லவா? அப்போ எப்படி 1 அரசர் 2:20 சொல்லுது பாருங்க. அரசி கேட்கிற போது அரசர் என்ன சொல்லுகிறார்? கேளுங்கள் அம்மா, நான் மறுக்க மாட்டேன், கேளுங்க. மரியாளுடைய பரிந்துரை என்பது அவ்வளவு மதிப்பும் முக்கியத்துவமும் வல்லமை உள்ளது பைபிள் சொல்லுகிறார். அது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில பார்க்கிறோம். அன்னை மரியாளுடைய பரிந்துரை எவ்வளவு ஆற்றல் மிக்கது. அன்னை தெரேசாவினுடைய வாழ்க்கையில ஒரு நிகழ்ச்சியை வாசித்தேன், அசந்து போயிட்டாங்க. இப்படியெல்லாம் ஜெபிக்க முடியுமா? இப்படியெல்லாம் ஜெபிச்சு அன்னை மரியாள் வழியாக இவ்வளவு கிடைக்குமா? நம்பவே முடியல. என்னன்னா புனித அன்னை தெரேசா சோவியத் யூனியனுக்கு போயிருக்கிறாங்க. 1985, 86 போயிருக்காங்க. அங்கே விமான நிலையத்தில் நிற்கிறாங்க. அப்போ அவங்க ஆன்மீக குருவானவர் அருட்தந்தை மாஸ்பர்க் அவர் அங்கே நிற்கிறார். அப்போ புனித அன்னை தெரேசா அந்த ஃபாதரை பார்த்ததும் இவருடைய முகத்துல அவ்வளவு மகிழ்ச்சி, நம்பிக்கையா அந்த ஃபாதரை பார்த்து சொல்றாரு, ஃபாதர், நான் அன்னை மரியாள்கிட்ட ஒரு விண்ணப்பம் வச்சிருக்கிறேன், அது நிச்சயம் எனக்கு கொடுப்பாங்க. என்னன்னா 15 மறை உண்மைகளுக்கு ஏற்றபடி இந்த சோவியத் யூனியன்ல எங்களுக்கு 15 கான்வென்ட் வேணும்னு கேட்டிருக்கேன். விண்ணப்பம் வித்தியாசமா இருக்கு பாருங்களேன். ஜெபமாலையில் அப்பமெல்லாம் 15 தான், 20 கிடையாது. 15 மறை உண்மைக்கும் ஒவ்வொரு மறை உண்மைக்கும் ஒரு கான்வென்ட் வேணுமா?
இந்த அம்மா மாதாட்ட கேட்டிருக்கிறாங்க, மாதா எனக்கு கட்டாயம் பெற்றுக் கொடுப்பாங்க, உறுதி அடிக்கிறாங்க. ஆனால் அருட்தந்தை மாஸ்பர் புனித அன்னை தெரேசாவை பார்த்துக்கிட்டு அவங்க சொன்னதும் இவர் மனசுக்குள்ள கொஞ்சம் கிண்டலும் கேலியுமா இவருக்கு ஒரு சிரிப்பு வருது. இவர் மனசுல நினைச்சுக்கிட்டுதாரு, இந்த பொம்பளைங்களுக்கு வயசாயிடுச்சுன்னா இப்படி தாப்பா தாறுமாறா கற்பனை பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு நினைக்கிறாருன்னா, சோவியத் யூனியன்ல ஒரு கிறிஸ்தவ மதம் அனுமதிக்கப்படலை. ஒரு கிறிஸ்தவ மதம் அங்கே செயல்படுவதே கஷ்டம். அப்படி இருக்கும்போது 15 கான்வென்ட் எப்படி அங்கே கிடைக்கும்? ஆசைக்கு கொஞ்சம் அளவு வேண்டாமா, பேராசையா அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனால் என்ன நடந்துச்சு அன்பார்ந்தவர்களே, 1997 அன்னை தெரேசா இறக்கிறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அருட்தந்தை மாஸ்பர்க் திரும்ப ரஷ்யா போறார். அங்கே மாஸ்கோ தலைநகரத்தில் புனித அன்னை தெரேசா சபை மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டியினுடைய கான்வென்ட் வந்துருச்சு. அங்கே தலைமை சகோதரிகள் சுப்பீரியர்ஸ் ஒவ்வொரு கான்வென்ட்ல ஒவ்வொருத்தர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இவர் தியானம் கொடுக்குறார். அப்போ தியானம் கொடுத்துட்டு கடைசியாக ஃபோட்டோ எடுக்காங்க. அப்போ இவருக்கு ஒரு ஆர்வம், ஒரு கியூரியாசிட்டி, அந்த ஃபோட்டோவில் எத்தனை சுப்பீரியர்ஸ் இருக்காங்கன்னு பார்த்துருவோமே அப்படின்னு என்றாரு. 15 சுப்பீரியர்ஸ் வந்திருக்கிறாங்க. அப்போ 10 வருஷத்துல ரஷ்யால 15 கான்வென்ட்டை அன்னை மரியாள் பெற்றுக் கொடுத்துட்டார். அசந்துட்டார் ஃபாதர் மாஸ்பர். அன்னை தெரேசா இவ்வளவு தெளிவா நம்பிக்கையா சொன்னாங்க, வருமா வராதா, என்ன அரசியல் சூழ்நிலை, 15 கான்வென்ட் எனக்கு மாதா பெற்றுக் கொடுப்பாங்க. மாதா பெற்றுக் கொடுத்துட்டார். அதை விட ஒரு பெரிய பியூட்டி என்ன தெரியுமா? ஒவ்வொரு கான்வென்ட்டுக்கும் ஒவ்வொரு மறை உண்மையின் பெயரை புனித அன்னை தெரேசா வைத்திருக்கிறார். ஒரு கான்வென்ட்டுக்கு பேரு அனன்சியேஷன், மங்கள வார்த்தை. ஒரு கான்வென்ட்டுக்கு பேரு விசிட்டேஷன். ஒரு கான்வென்ட்டுக்கு பேரு பிரசன்டேஷன். பாருங்க, ஒவ்வொரு மறை உண்மையின் பெயரையே 15 கான்வென்ட்டுக்கும் 15 மறை உண்மையின் பெயரை வைத்திருக்கிறார். இவ்வளவு ஆச்சரியமா இருப்பாங்க. நம்ம எப்படி ஜெபிக்கணும், கடவுள்கிட்ட இருந்து எப்படி பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா பத்சேவா கேட்டதை கூட சாலமோன் அரசர் மறுத்தரலாம், ஏன்னா ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருக்கும். ஆனால் நம்முடைய அன்னை மரியாள் துணை மீட்பர், கடவுளுடைய மீட்பின் திட்டத்தில் கடவுளோடு அதே எண்ணத்தில், அதே நினைவில், அதே கொள்கையில், அதே அர்ப்பணிப்பில் இருக்கிறவர். அந்த மீட்புக்காக இவர் கேட்கிற ஜெபம் ஒன்றும் மறுக்கப்படாது. அது ஆணித்தனமான உறுதியான விஷயமாக புனித அன்னை தெரேசா வாழ்க்கையில பார்க்கிறோம். அப்படின்னு என்ன, நம்ம கேட்க தெரியணும், எப்படி கேட்கணும்னு தெரியணும், கேட்டதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை புனித அன்னை மரியாள் நமக்கு பெற்றுக் கொடுக்கிறார். நம்பிக்கையோடு ஜெபிப்போம், பெரிய பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்வோம், இறை ஆட்சியை மண்ணிலே கட்டுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.